ஓகே, நெக்ஸ்ட் வீடு நிலம் விற்பனை ஆக. பூர்வீகம் வீடு இருக்கு, இல்ல என்னோட இடம் இருக்கு, எனக்கு சேல்ஸ் ஆகல அப்படிங்கிறவங்க வீடு நிலம் விற்பனை ஆகிறதுக்கு உண்டான ஒரு ஏஞ்சல் நம்பர் 1790934. மறுபடியும் சொல்றேன், 1790934. இதைய சிகப்பு கலர் பேனாவால், நான் வந்து பச்சை சிகப்பு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சிகப்பு கலர் பேனாவால உங்க கையில நோட்டுல ஒரு வட்டத்துக்குள்ள இதை எழுதிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வீடு நிலம் விற்பனை ஆக கிடைக்கும். சரி, இப்போ இந்த வீடு நிலம் ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடம் விற்கல, அந்த அந்த நிலம் விற்கல, அதனுடைய மண் எடுத்து ஒரு சிகப்பு துணியில ஒரு மண் எடுத்துக்கோங்க. சிகப்பு துணியில ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ள என்னுடைய இந்த இடம், இந்த வீடு, இது விற்க வேணும்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கை அந்த பேப்பர்ல சுத்தி அந்த சிகப்பு துணி மண்ணெல்லாம் சேர்ந்து நீங்க கட்டி எந்த இடம் இருக்கோ அங்க பக்கத்துல ஒரு கோயிலோ ஒரு மரம் இருக்கோ அதுல நீங்க கட்டி விட்டுருங்க. கண்டிப்பா அது காணாம போச்சுனாலும் பிரச்சனை இல்லை, இல்ல அப்படியே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக அதை கட்டி விட்டு கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த நீங்க என்ன ப்ரேயர் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு நிறைவேறிடும். இதை கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க.